இயேசு தம் பணியை தொடங்கிய போது அவருக்கு வயது ஏறக்குறைய 30. அவர் யோசேப்பின் மகன் என்று கருதப்பட்டார். யோசேப்பு ஏலியின் மகன், ஏலி மாத்தாத்தின் மகன், மாத்தாத்து லேவியின் மகன், லேவி மெல்கியின் மகன், மெல்கி யன்னாயின் மகன், யன்னாய் யோசேப்பின் மகன், யோசேப்பு மத்தத்தியாவின் மகன், மத்தத்தியா ஆமோஸின் மகன், ஆமோசு நாகோமின் மகன், நாகோம் எஸ்லியின் மகன், எஸ்லி நாகாயின் மகன், நாகாய் மாத்தின் மகன், மாத்து மத்தத்தியாவின் மகன், மத்தத்தியா செமேயின் மகன், செமேய் யோசேக்கின் மகன், யோசேக்கு யோதாவின் மகன், யோதா யோவனானின் மகன், யோவனான் ரேசாவின் மகன், ரேசா செருபாபேலின் மகன், செருபாபேல் செயல்தியேலின் மகன், செயல்தியேல் நேரியின் மகன், நேரி மெல்கியின் மகன், மெல்கி அத்தியின் மகன், அத்தி கோசாமின் மகன், கோசாம் எல்மதாமின் மகன், எல்மதாம் ஏரின் மகன், ஏர் இயேசுவின் மகன், இயேசு எலியேசரின் மகன், எலியேசர் யோரிமின் மகன், யோரிம் மாத்தாத்தின் மகன், மாத்தாத்து லேவியின் மகன், லேவி சிமியோனின் மகன், சிமியோன் யூதாவின் மகன், யூதா யோசேப்பின் மகன், யோசேப்பு யோனாமின் மகன், யோனாம் எலியாக்கிமின் மகன், எலியாக்கிம் மெலேயாவின் மகன், மெலேயா மென்னாவின் மகன், மென்னா மத்தத்தாவின் மகன், மத்தத்தா நாத்தானின் மகன், நாத்தான் தாவீதின் மகன், தாவீது ஈசாயின் மகன், ஈசாய் ஓபேதின் மகன், ஓபேது போவாசின் மகன், போவாசு சாலாவின் மகன், சாலா நகசோனின் மகன், நகசோன் அம்மினதாபின் மகன், அம்மினதாபு அத்மினின் மகன், அத்மின் ஆர்னியின் மகன், ஆர்னி எட்சரோனின் மகன், எட்சரோன் பெரேட்ஸின் மகன், பெரேட்சு யூதாவின் மகன், யூதா யாக்கோபின் மகன், யாக்கோபு ஈசாக்கின் மகன், ஈசாக்கு ஆபிரகாமின் மகன், ஆபிரகாம் தெராகின் மகன், தெராகு நாகோரின் மகன், நாகோர் செரூகின் மகன், செரூகு ரகுவின் மகன், ரகு பெலேகின் மகன், பெலேகு ஏபேரின் மகன், ஏபேர் சேலாவின் மகன், சேலா காயனாமின் மகன், காயனாம் அர்பகசாதின் மகன், அர்பகசாது சேமின் மகன், சேம் நோவாவின் மகன், நோவா லாமேக்கின் மகன், லாமேக்கு மெத்துசேலாவின் மகன், மெத்துசேலா ஏனோக்கின் மகன், ஏனோக்கு எரேதின் மகன், எரேது மகலலேலின் மகன், மகலலேல் கேனானின் மகன், கேனான் ஏனோசின் மகன், ஏனோசு சேத்தின் மகன், சேத்து ஆதாமின் மகன், ஆதாம் கடவுளின் மகன்.